யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். யோசபாத் பயந்து கர்த்தரை தேடினான். 27வது வசனம். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் பேரில் களிகூர செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு திரும்பினார்கள். கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். யோசபாத் பயந்து கர்த்தரை தேடினான். கர்த்தர் யோசபாத்தை மகிழ பண்ணினார். ஆமென். ஒரு பெரிய ஒரு பயம். இந்த பயம் வர காரணம் நமக்கு இந்த சம்பவம் தெரியும். பல முறை படித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம், அநேக முறை நம்மை பலப்படுத்தின ஒரு பகுதி. ஆனா இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இந்த பகுதியிலிருந்து இடைப்பட துவங்கினார். சில உள்ளத்துக்காக இந்த ஆராதனையிலே கர்த்தர் பேசும்படி இடைப்பட்டார். ஆமென். சரியா 9 மணிக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு இடைப்பட தொடங்கினார். ஹல்லேலூயா. பயந்து வந்திருக்கிறான். காரணம், யோசபாத்து தப்பு செய்ததினால் இந்த யுத்தம் வரவில்லை. திடீரென்று ஒரு யுத்தம், திடீரென்று ஒரு வாழ்க்கையில போராட்டம், திடீரென்று பெரிய ஒரு கலக்கம் யோசபாத்துக்கு நேரா வருது. வந்த செய்தி அவனிடத்தில் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது யோசபாத்து பார்த்தே வருது இந்த பிரச்சனை. யோசபாத்தை பார்த்தே இந்த பிரச்சனை வருது. வந்ததும் யோசபாத் பயந்து அவன் செய்த முதல் காரியம், எங்க போய் அமரணுமோ அங்க போய் அமர்ந்தான். ஆமென். அமர்ந்தவனை ஆண்டவர் ஆர்ப்பரிக்க வச்சார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அமர்ந்தவனை கர்த்தர் ஆர்ப்பரிக்க வச்சார். எத்தனை பேர் நம்பி அமர வச்சவர் என்ன ஆர்ப்பரிக்க வைப்பார்னு நம்புறவங்க மாத்திர சத்தமாய் ஒரு ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அமர பண்ணணும், அமர்ந்தான். எங்க போய் அமரணுமோ அங்க போய் அமர்ந்தான். இந்த இடத்துல ஒரு 4 பேர்ட்ட ஹெல்ப் கேட்டுட்டு அல்ல அவன் தேவ சமூகத்துல வந்தது. 4 பேர் எதிர்த்து வாரான்னு தெரிஞ்ச உடனே, தன் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது, தன் வாழ்க்கையில ஒரு கலக்கம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவன் எங்க போய் உட்கார்றதுல துரிதம் காட்டுகிறது என்றால், யாரு கிட்ட போய் உட்காரணுமோ அங்க போய் உட்காரணும். ஆமென். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை காலை நேரத்துல தைரியமா சொல்றேன், எந்த பிரச்சனைக்கு அவர் சமூகம் தான் எனக்கு தீர்வுன்னு உட்கார்ற உங்களை கர்த்தர் விட்டு கொடுக்கவே மாட்டார். உங்களை தான் கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைப்பார் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எந்த பிரச்சனைக்கும் எனக்கு தீர்வு அப்பா சமூகம் மாத்திரம் தான்.
சமூகத்துல கிடைக்காத தீர்வு எங்கெங்க கிடைக்க போகுது? ஹல்லேலூயா. அப்பா பிரசனத்துல கிடைக்காத பதில் யார்கிட்ட கிடைக்க போகிறது? இந்த வார்த்தையை நான் இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் என்கிட்ட இடைப்பட்டது அதுதான். ஒரு பிரச்சனை வரும்போது நான் எங்க தீர்வை தேடுகிறேன் என்பதை ரொம்ப கவனமா வைக்கணும். யார்கிட்ட போய் உட்கார்றேன், யாரை தேடுறேன்? யோசபாத்தை சுற்றி அநேகர் இருக்கிறார்கள். யோசபாத் செய்தி கேட்டதும் யாரிடத்திலும் போகவில்லை. மொத்த தேசத்தை எதுக்கு ஆயத்தப்படுத்துறான்டா? அப்பா சமூகத்தில் உட்கார்றதுக்கு ஆயத்தப்படுறா. இப்படி உட்கார்ற ஒரு பிள்ளைய ஆண்டவர் எந்த சத்துருக்கு முன்பாக தலை குனிந்து நிற்க விடவே மாட்டார். காரணம், என் ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு வைராக்கியம் பாராட்டுகிறவர். Glory. ஹalleluya. ஆமென். மத்தவங்களுக்கு சொல்யூஷன் பல இடத்திலிருந்து வரலாம், ஆனா எனக்கு சொல்யூஷன் அவரிடத்திலிருந்து மட்டும்தான் சொல்றவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். பரீட்சை என்று தெய்வம் அனுமதிச்சார், பரிகாரம் ஏனிக்காய் கருதிட்டுண்டு എന്തിനെന്ന് ചോദിക്കില്ല. ஹalleluya. என்றே நன்மைக்காய். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு முன்பாக தீயிலிருந்து விடுவிக்கப்பட ஒரு சொல்யூஷன் இருக்கிறது. என்ன சொல்யூஷன்னா, நீ ராஜாவை வணங்கினா போதும். நீ அவரை வணங்கிட்டேன்னா இந்த பிரச்சனையில இருந்து ஒரு சால்வு கிடைக்கும். அவங்க மூணு பேரும் சொன்னா, எங்களுக்கு அப்படி ஒரு தீர்வு வேண்டாட்டா, அவர்கிட்ட இருந்து எங்களுக்கு தீர்வு கிடைக்காம யார்கிட்ட இருந்து எங்களுக்கு தீர்வு வேண்டாம், வேண்டாம். ராஜாவை ஒன்ன வணங்குனா தீர்வு கிடைக்கும், நான் எனக்கு நம்பிக்கை உண்டு, அந்த ராஜா வணங்கினால எனக்கு தீர்வு கிடைக்கும். ஜீசஸ். ஹalleluya. உன்னுடைய தீர்வு என்பது தீக்க வெளியில மட்டும்தான் செய்ய முடியும். அவருடைய தீர்வு தீக்க உள்ளேயும் செய்ய முடியும். எந்த பிரச்சனையின் ஆழத்திலிருந்து, எந்த ஆழமான கிடங்கிலிருந்து என்னை தூக்கி எடுக்க என் ஆண்டவர் வல்லவர் நம்புறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஆமென். ஹalleluya. அமர்ந்திருக்கிறவனை ஒரே அதிகாரத்தில் ஆர்ப்பரிக்க வைக்கிறார். இன்னைக்கு பிரச்சனையோடு கலக்கத்தோடு அமர்ந்திருக்கிற உங்களை இந்த ஒரே நாள்ல ஆர்ப்பரிக்க வைப்பார் என் ஆண்டவர். ஆமென். ஹalleluya. ஆமென். இதே பிரச்சனை நிமித்தம், எந்த பிரச்சனை நிமித்தம் அமர்ந்தானோ அதே பிரச்சனை நிமித்தம் யோசபாத்தை ஆர்ப்பரிக்க வைக்கிறார். இந்த அமர்ந்து இருக்கிறதற்கும் இந்த ஆர்ப்பரிக்கிறதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுதான் அவருக்கு இடம் கொடு. ஆமென். அமர்ந்திரு, இடம் கொடு, ஆர்ப்பரி. சத்தமா சொல்லுங்க, ஆர்ப்பரி. ஹalleluya. அமர்ந்திரு. எங்க அமரணும்? பிரசன்னத்தில் அமர்ந்திரு. இடம் கொடு. யாருக்கு இடம் கொடுக்கணும்? அவருக்கு இடம் கொடு. இது ரெண்டும் செஞ்சிட்டோம்னா அவர் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். ஹalleluya. இங்கே யோசபாத் அமர்ந்திருக்கிறான். பயம் வருது, ஒரு பெரிய ஒரு பயம்.
யோசபாத் பல யுத்தங்களை ஜெயித்தவர் தான். ஆனால் இப்பொழுது இந்த யுத்தத்துல யோசபாக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அதனாலதான் சொல்லுகிறார், எனக்கு நிற்க பலன் இல்லை ஆண்டவரே, எனக்கு நீர். 12வது வசனத்துல, எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஆமா, என்னால முடியாது, இந்த காரியத்துல எனக்கு பலன் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுனால ஒரு தேவ பிள்ளை எந்த மனுஷனையும் சாரக்கூடாது, கர்த்தரை மட்டுமே சார்ந்திருக்கும். இப்பொழுது நோக்கி பார்த்து கொண்டிருந்த போது கர்த்தருடைய ஆவியானவர் யகாசியேலின் மேல் இறங்கி ஆண்டவர் சொல்றார், 15வது வசனத்துல, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது அப்படின்றார். அவர் இடைபடுறார் ஒரு செய்தி இப்ப யோசபாத்துக்கு வந்த பிறகு யோசபாத் அதன் பிறகு யுத்தம் பண்ண ட்ரை பண்ணல. யாருக்கு முழு இடம் கொடுக்கிறார்னா அவரை முன்னிறுத்துறார். ஆண்டவரே, இனி இந்த யுத்தத்துல என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது தீர்மானிப்பது நான் அல்ல, நீங்க தீர்மானிக்கணும். ஹல்லேலூயா. அதன் பிறகு யுத்தம் பண்ணும்படியா யோசபாத் தன்னை தீவிரப்படுத்தவில்லை. யோசபாத் அதன் பிறகு அந்த யுத்தத்தை குறித்து கலங்கவும் இல்லை. முற்றிலுமா இடம் கொடுக்கிறார். இடம் கொடுத்த யோசபாத் ஆண்டவர்ட்ட ஆலோசனை கொடுக்கல. என்ன ஆலோசனை? ஆண்டவர், இந்த யுத்தத்தில் அவன் தலையை அப்படி முறிக்கணும், நீங்க இப்படி யுத்தம் பண்ணணும், அல்லது என்ன நீங்க முன்னிறுத்தி நான் யாருங்கிறது அவனுக்கு, இப்படிப்பட்ட எந்த ஆலோசனையும் யார் கொடுக்கல. இடம் கொடுக்கிறது என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, நான் பேசாம இருக்கணும். எனக்கு இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, எனக்கு இதை காட்டுங்க, இந்த வழியில செய்யுங்க, அவங்களுக்கு செஞ்சது போல, இப்படி நான் ஆலோசனை கொடுக்க கூடாது. அந்த சத்துருவை என்ன செய்யணும், அடிக்கணுமா, துரத்தணுமா, கொல்லணுமா, இதை தீர்மானிப்பது யோசபாத் அல்ல, முன்னிற்கிற கர்த்தர் தீர்மானிப்பார். நான் சொல்ற வார்த்தை புரியுதுன்னு நினைக்கிறேன். இடம் கொடுக்கிறதுனா அவர் தீர்மானிப்பார். என் முன்னாடி இருக்கிற இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணுங்கிறதை தீர்மானிப்பது இனி நான் அல்ல, கர்த்தர். இந்த சத்துருவை துரத்தணுமா, அடிக்கணுமா, கொல்லணுமா, இல்ல உட்கார வைக்கணுமா, இல்ல சைலண்ட் ஆக்கணுமா, இதை தீர்மானிப்பது கர்த்தர். நீ இடம் கொடுத்துட்டியா பேசாம இருன்றார். நீ ஆண்டவர் சமூகத்துல காரியத்தை வச்சுட்டியா பேசாம இரு. ஆனா ஒண்ணு ரிசல்ட் கன்ஃபார்ம், அவன் ஆர்ப்பரிக்க மாட்டான், உன்னைதான் கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைக்க போறார். ஹல்லேலூயா. உன்னை தான் கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைப்பார். ரிசல்ட் உனக்கு தான் ஜெயம். ஆனா என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதை தீர்மானிப்பது யோசபாத்தை நீ கிடையாது, கர்த்தர் தீர்மானிப்பார்.
நீ போய் ஃபைட் பண்ணணுமா, இல்ல அவனுக்குள்ள ஃபைட்டை உண்டு பண்ணணுமா? உன் சத்துருக்களை எப்படி முறியடிக்கணுங்கிறதை தீர்மானிப்பது கர்த்தர். எனவேதான் நாம போராடக்கூடாது. ஒரு காரியத்தை முன்னாடி வச்சிட்டீங்கன்னா, ஆண்டவரே நீங்க என்ன செய்ய சித்தம், ஆமா என்ன செய்ய. மோசேயை பாருங்க, எகிப்துக்குள்ள போன பிறகு மோசேக்கு தெரியும் இந்த கோல்னால எல்லா அற்புதங்களும் நடக்கும் என்று. ஆனா மோசே எந்த அற்புதத்தையும் தானாய் செய்யவில்லை. கர்த்தர் ஒவ்வொன்றா கைட் பண்ணுவார். இன்னைக்கு என்ன அற்புதம் செய்யணும், இன்னைக்கு எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதை கர்த்தர் கைட் பண்ணி தான் மோசே கோலை நீட்டுவார். ஆமென். இந்த இடத்துல பாம்பா கோலை கீழே போட்டு பாம்பா மாத்து மோசே கைட் பண்றார். இப்ப கோலை நீட்டு, சூரியன் மறையட்டு, அது ஆண்டவர் சொல்லி கைட் பண்றார். இந்த தண்ணீரை ரத்தமா மாத்து, ஆண்டவர் சொல்லி கைட் பண்றார். இப்ப எகிப்துக்குள்ள மோசேக்கு கையில இருக்கிற கோலை குறித்து மோசேக்கு நல்ல ஒரு கான்பிடன்ட் உண்டு. இந்த கோலை வச்சு நான் என்ன அற்புதம் வேணாலும் செய்யறதுக்கு முடியும். ஆனா ஜெயம் எனக்கு கிடைக்கணும்னா நான் முன்னின்னு செய்யக்கூடாது, அவர் எனக்கு முன்னின்று செய்யணும். நான் எங்க கால் வைக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பதை தீர்மானிக்க வேண்டியது நான் அல்ல, அவர் தீர்மானிக்கணும்.